என்னப்பா பண்ணுற? என்னப்பா பண்ணுற?
சாப்பாடு அடிக்கிறேன், இங்கே காட்டுங்க.
எதுக்கு?
இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டில் டின்னர்.
ஆ.
ஏன்னு சொல்லுங்க.
எதுக்கு? எனக்கு வயிற்று வலின்னு போட்டிருக்கேன். அல்சர் ஆயிடுச்சு.
வயிற்று வலி எதனால் வந்துச்சு?
அல்சர்னால.
ஆ, அதனால இப்போ ரெண்டு மூணு நாளாக நம்ம வீட்டில் நைட்டுக்கு டின்னர் இதுதான்.
டின்னர் இல்லை, என்ன சாவடிக்கிற?
புண்ணாக்கிட்டது நானா?
ம்.
பரவாயில்ல, ரெண்டு மூணு நாள் இப்படி சாப்பிட்றனால ஒன்றும் தப்பு இல்லை.
ம்.
சாப்பிடுங்க. மிஸ் பண்ணி வச்ச சி அடித்து வச்ச சாப்பாடு. அடுத்தது
அடுத்து என்னது?
தயிர்.
தயிரா?
உங்களால் சேர்ந்து நானும் இன்னைக்கு தான் சாப்பிட்றேன்.
ஏன்?
சரி, நீங்கள் சாப்பிட்றப்ப இப்போ நான் எப்படி?
நீ சேறு சோம்பேறித்தனம்.
ஏய் யாரு எனக்கு?
தோசை ஊற்றலாம். ஆ.
ஏய் மற்ற நாள்லாம் உங்களுக்கு இப்போ தோசை ஊற்றி கொடுத்ததில்ல.
ஆ. க மனுஷன் வேலைக்கு போய்ட்டு வரானே, பழைய சோறு தான் கொடுக்கணும். இதாக வருது உங்களுக்கு. ஆ.
புண்ணு பண்ணாமல் இருந்திருக்கணும், வயிற்ற புண்ணு பண்ணாமல் இருந்திருக்கணும்.
ஆ. ம். ஆ, ஐஸ் கைட்டுற அவசரம் பாரு.
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லையே.
ம்.
கரெக்டுங்களா?
ம்.
அடிச்சு வச்ச சாப்பாடு, பழைய சாப்பாடுலாம் இல்லை, சுடு சாப்பாடு தான்.
ம். ம்.
அடிச்சு வச்ச சாப்பாடு, தயிர்,
தொட்டுக்க?
அப்பா சாமி, உப்பு.
அது உப்புன்னு தெரியுமே, உப்பை தொட்டுக்குமா?
இதில் கலக்கிறதுக்கு உப்பு, அவ்வளோதான். தொட்டுக்கிறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. என்ன ரெண்டு மூணு நாளைக்கு இப்படி தான் நீங்கள் நல்லா கரைச்சி
ம். தோசை மாவு மாதிரி இருக்குது.
அப்படி தான் இருக்கும். நல்லா கரைச்சி கொஞ்சோண்டு ஜில்லு தண்ணி ஊற்றி
ம். ம். ஆ.
அப்படியே குடித்தா நல்லாயிருக்கும். அடித்து வச்ச சாப்பாடு மோர் ஊற்றி கலக்கி வச்சுருக்கேன். மோர் உப்பெல்லாம் போட்டு கலக்கி வச்சுருக்கேன். இதுக்கு சைட்டீஸாக சின்ன வெங்காயம் சூப்பராக இருந்துச்சுங்க. இதுக்கு சைட்டீஸாக சின்ன வெங்காயம், அப்புறம் காலையில் ஆட்டின புதினா சட்னி வீட்டில் இருந்துச்சு, அது நைட்டு சூப்பராக டின்னர் முடிச்சாச்சு. இந்த காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. இந்த சாப்பாட்டுக்கும் இந்த வெங்காயத்துக்கும் இந்த சட்னிக்கும் சூப்பராக இருந்துச்சு. பாய்.